ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல்ல இருந்து வந்து டிஆர்பி வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். டிஆர்பி வந்து ரேட்டிங்கில் அதெல்லாம் வந்து விட்டுருக்காங்க. அதில் வந்து நம்ம மகாநதி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ரோமோ ஒவ்வொரு டிஆர்பி இது விடும்போது ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி தான் அடைஞ்சிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது இப் போன வாரம் வந்துட்டு ஃபைவ் பாயிண்ட் இருந்தாங்க, இப்போ ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ இருக்காங்க. எப்போயுமே ஃபஸ்ட் சிறகடிக்க ஆசை நம்பர் ஒன்னில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மகாநதி, அதுக்கப்புறமா பாண்டியன் ஸ்டோர், பாக்கியலட்சுமி இந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ இந்த வாரம் வந்து நல்ல வளர்ச்சி, அதாவது மூணு பாயிண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது. த்ரீ ஃபைவ் பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது. அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் வந்து நல்ல நல்ல சீன்ஸ்லாம் வரப்போ இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும். ஆனால் எப்போவுமே வந்து சூப்பருங்க. நம்ம சிறகடிக்க ஆசை வந்து நம்பர் ஒன்று இடத்த தான் பிடிப்பாங்க அவங்க, அது பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி பாண்டியன் ஸ்டோர் கதை சம்மந்தமாக வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து நல்லா அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. பாண்டிய பாண்டியன் ஸ்டோர், பாக்கியலட்சுமி அதே மாதிரி தான். நம்மளோட மகாநதியை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க ஃபைவ் பாயிண்ட்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீக்கு வந்திருக்காங்க. சூப்பரான.